மஞ்சள் பூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி மஞ்சள் தோட்டத்துக்கு பழுத்த மிளகாய் பறிக்க வந்திருந்தேன். இதே மஞ்சள் தோட்டத்தில் தான் வெங்காய பூ விதை பற்றி வீடியோ போட்டிருப்பேங்க. மஞ்சள் தோட்டத்து வெங்காயம் மிளகாய்க்கெல்லாம் ஒரு தனி மதிப்பு இருக்குங்க. வைகாசி மாதத்துலேருந்து மஞ்சளை விதைக்க ஆரம்பித்து 9லேருந்து 10வது மாதத்தில் செடி காஞ்சதும் அறுவடை பண்ணிடுவாங்க. மஞ்சள் பூ எல்லா செடியிலையுமே இருக்காதுங்க, ஒரு சில செடியில் மட்டும்தான் இருக்கும். 1லேருந்து 3 பூ வரைக்கும் இருக்குங்க. இது எல்லாமே தண்டுலேருந்து தான் வந்திருக்கும். இந்த மஞ்சள் விரலி மஞ்சள் வகை சார்ந்ததுங்க. அதிகமாக இது ஈரோடு மாவட்டத்தில் பயிரிடுவாங்க. இது எல்லாமே இதழ்கள் மாதிரி தான் இருக்குங்க. இதிலிருந்து தான் பூ வர ஆரம்பிக்கும். மஞ்சள் கலரில் சின்னதாக பூ இருக்குங்க. இது மழை சீசனாக இருக்கிறதால இதழ்களில் இருக்கிற ஒவ்வொரு பூக்கள் கீழே விழுந்துருச்சுங்க. இந்த பூ எல்லாமே ரொம்ப மென்மையாக அதே சமயம் நல்லா நறுமணமாக இருக்குங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.